ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரின் மீது வீற்றிருக்கும் பொழுது ஒரு மனிதர் எழுந்து நின்று, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்களில் சிறந்தவர் யார் என்று கேட்டார். மக்களில் சிறந்தவர் அனைவரையும் விட அதிகமாக குர்ஆன் ஓதுபவர், அதிகமாக பயபக்தி உள்ளவர், அதிகமாக நன்மையை ஏவுபவர்களும் இன்னும் அதிகமாக தீமையை விட்டு தடுப்பவர்களும் ஆவார்கள். அனைவரையும் விட அதிகமாக உறவு முறைகளை சேர்த்து வாழ்பவர்கள்தான் மிகவும் சிறந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் நன்மையின் பக்கம் வழிகாட்டுவாரோ அவருக்கு அந்த நன்மையை செய்தவருக்கு சமமான நன்மை கிடைத்து விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இதை போன்ற சிறப்பான ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பிளேலிஸ்டில் சென்று மற்ற பெரிய பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.